சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
தேவாதி தேவனுடைய பிரசன்னம் நம்மை சூழ்ந்திருக்கிறது, தேவனுடைய பிரசன்னம் நம்மை சுமந்து செல்லுகிறது என்ற வெளிச்சத்தை உங்கள் முன்பாக வைத்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நீங்கள் இந்த பூமியிலே அவருடைய பிரசன்னத்தை சுமக்கிற பாத்திரங்களாக இருக்கிறீர்கள். அவராலே பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற நோக்கத்துக்காக பிரித்தெடுக்கப்பட்டவர்களாய் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாய் இருக்கிற என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். அப்படிப்பட்ட நோக்கத்துக்காக நாம் பயன்பட வேண்டும் என்ற நோக்கத்திலே தேவன் நம்மை முன்குறித்திருக்கிற பொழுது சாத்தான் பலவிதமான நொறுக்கப்பட்ட காரியங்களை நமக்குள்ளாக பதிய வைத்து அவைகள் இன்னும் நம்மை தாக்கி தேவனுடைய முழுமைக்குள் போக தடுக்கிறது என்ற காரியத்தை முன்வைத்துத்தான் இந்த சத்தியத்தை உங்களுக்கு கொண்டு வந்து தெய்வீகமில்லாத நொறுக்கப்படுதலை ஆண்டவர் சுகமாக்கி நம்மை பலப்படுத்த விரும்புகிறார் என்ற சத்தியத்தோடு கூட உங்களுக்கு இதை சொல்லி உற்சாகப்படுத்தி தெய்வீகமில்லாத நொறுக்கப்படுவதற்கான காரணங்களிலே முக்கியமான தலைப்பாக நான் சொன்னேன், அதிர்ச்சியூட்டுகிற நிகழ்ச்சிகள், அதிர்ச்சியான சம்பவங்கள் ஒரு நபருடைய வாழ்க்கையிலே நடக்கிற பொழுது அது உள்ளுக்குள்ளாக நம்முடைய ஆத்துமாவின் பகுதிகளுக்குள்ளே ஒரு உடைப்பை ஏற்படுகிறது. அந்த ஆத்துமா உடைந்து போவதற்கு காரணமாய் மாறுகிறது. அது நொறுங்கப்படுகிற காரியத்துக்குள்ளே தள்ளுகிறேன்னு சொன்னேன். இந்த அதிர்ச்சியூட்டிய நிகழ்ச்சிகளை இன்னும் சற்று விளக்க வேண்டும் என்று சொன்னால், எதிர்பார்க்காத காரியம், நான் இப்படி ஒரு காரியம் நடக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி ஒரு காரியம் என் வாழ்க்கை நடந்துருச்சு, அல்லது என் வாழ்க்கையில் இப்படி நடப்பதற்கான காரியங்கள் நான் விரும்பவே இல்லை. ஸோ அன்எக்ஸ்பெக்டட், அன்வான்ட், ரெண்டு வார்த்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க. நான் இதை எதிர்பார்க்கலை, இப்படி ஒரு பெரிய காரியம், அது இழப்பாக இருக்கலாம், இறப்பாக இருக்கலாம், அல்லது நடந்த பயங்கரமான ஒரு தாக்குதலாக இருக்கலாம், ஏதோ ஒரு காரியம் எதிர்பார்க்கவே இல்லைங்க. அடுத்து நான் இதை விரும்பவே இல்லை, இப்படி ஒரு காரியத்தை நான் விரும்பாமே இருந்தேன். அது என் வாழ்க்கைக்கு எடுக்கப்பட்ட முடிவாக இருக்கலாம், என்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தப்பட்ட சில மற்றவங்களால் இருக்க எடுத்த தீர்மானத்தினுடைய விளைவை நான் இப்பொழுது வைத்திருக்கிற காரியமாக இருக்கலாம். இப்படி ஒரு காரியம் நான் விரும்பலை, ஆனால் எல்லாரும் சேர்ந்து மற்றவங்க எடுத்த முடிவு என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, நான் விரும்பாத காரியம். மூன்றாவது நம்முடைய வாழ்க்கை சொன்னால் என்னால் தாங்க முடியாத காரியம், அன்பேரபிள். மூன்று வார்த்தையை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இது என்னுடைய சக்திக்கோ என்னுடைய திராணிக்கோ என்னுடைய பலத்துக்கோ மிஞ்சி போன ஒன்றாக இருந்ததுனால அங்கே நான் நிற்கதியாய் விடப்பட்டு தவித்து கொண்டிருந்தேன் என்று சொல்லுகிற சூழ்நிலைகள், இப்போ என்னால் தாங்க முடியாது என்று சொல்லுகிற இப்படிப்பட்ட பல காரியங்கள் நடந்து அது எதிர்பார்க்காத காரியம், விரும்பாத காரியம், நம்மளால் தாங்க முடியாத, நம்மளால் சகிக்க ஏற்றுக்கொள்ள முடியாத, சுமக்க முடியாத காரியம். அது வே வலியாக இருக்கலாம், வேதனையாக இருக்கலாம், வியாதியாக இருக்கலாம், எத்தனையோ சொல்லிகிட்டே இருக்கலாம். ஸோ இப்போ இந்த வார்த்தைகளை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் இது போன்ற பல காரியங்கள் உங்களுக்கு தெரிந்தும் தெரியாமலும் இந்த நாட்களில் மாத்திரமல்ல, உங்களுடைய வாழ்நாட்களை எப்பொழுதெல்லாமோ நடந்திருக்கும் என்றால் அந்த சம்பவங்கள் அது அதிர்ச்சியூட்டுகிற நிகழ்ச்சி என்ற தலைப்புகளை கொண்டு வருகிறேன். அது நிமித்தம் உங்களுடைய ஆத்துமா உடைக்கப்பட்ட பகுதிகளாய் மாறி இருக்கிறது.
அந்த மாதிரி இருக்கிற காரியங்கள் உங்களுக்குள்ள இப்பொழுதும் நீங்கள் தேவனுடைய அன்பை குறித்து அறிகிறீங்க, தேவனுடைய அன்பை குறித்து பாடுறீங்க, தேவனுடைய அன்பை குறித்து ருசிக்கணும்னு வாஞ்சிக்கிறீங்க, ஜெபிக்கிறீங்க. ஆனாலும் முழுமையாக ருசிக்க முடியலை. தைரியத்தை குறித்து பேசுகிறீங்க, ஆனால் பயம் வருகிறது. துக்கம் இல்லாமல் இருக்கும்னு தான் நினைக்கிறீங்க, ஆனால் துக்கம் மேலோங்குகிறது. இதெல்லாவற்றை தான் இந்த நாட்களில் உங்களுக்கு ஆவியான உணர்த்த விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையில் இந்த மூன்று வார்த்தைகளை மறந்துவிட வேண்டாம். எதிர்பார்க்காத காரியம், நான் விரும்பாத காரியம், என்னுடைய திராணிக்கும் என்னுடைய பலத்துக்கும் மிஞ்சி என்னை ஆட்கொண்ட என் வாழ்க்கையில் வந்த சம்பவங்கள். ஆண்டவர் தாமே இதை வெளிப்படுத்தி சுகத்துக்குரிய பாதை நடத்துவாராக. எங்களோடு கூட பேசுகிறவரே, எங்களை பலப்படுத்தி ஊக்கப்படுத்தி ஊன்ற கட்டுவதற்கென்றும் சுகமாக்கி முழுமைப்படுத்துவதற்கென்றும் எங்களை வழிகாட்டுகிறவரே, உம்முடைய வார்த்தையின் வெளிச்சத்துக்குள்ளே எங்களை முற்றுமாய் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை எந்த விதத்திலெல்லாம் நொறுக்கப்பட்டு கிடக்கிறதோ தைரியமற்ற விதத்தில் அதை சரியாய் அடையாளம் கண்டு சுகமாக்கப்பட்ட ஒரு பாதையை எழுப்பிட ஆவியான வழிகாட்டுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.